வணக்கம் மகளே. நான் பெங்களூரில் இருக்கக்கூடிய ஒரு ஐடி கம்பெனியில் வேலை செஞ்சுட்டு வரேன். இன்றைக்கி காலையில் ஆஃபீஸுக்கு லேட் ஆயிடுச்சு. வழக்கமாக நான் பஸ்ஸில் தான் ஆஃபீஸுக்கு போவேன். ஆனால் இன்றைக்கும் நான் பஸ்ஸில் போனால் இன்னும் லேட் ஆகுமே அப்படின்னு சொல்லிட்டு, சரி இன்றைக்கி ஒரு நாள் நம்ம வந்து காரில் போயிடலாம் அப்படின்னு சொல்லி உப்பர் வண்டியை நான் வந்து புக் பண்ணேன். நான் புக் பண்ண கொஞ்சம் நேரத்திலேயே ஒரு அறுபத்தைந்துலேருந்து ஒரு எழுபது வயது மதிக்கத்தக்க ஒருத்தர் தான் அந்த உப்பர் வண்டியை ஓட்டிகிட்டு வந்தார். என் முன்னாடி வந்து நின்றுட்டு குட் மார்னிங் சார் அப்படின்னு சொன்னார். நானும் பதிலுக்கு குட் மார்னிங் சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் வண்டியில் ஏறி உட்காந்து ஓடிபியை சொன்னேன். அந்த ஓடிபியை போட்ட உடனே வண்டியும் கிளம்பிச்சு. வழக்கமாக நான் இந்த மாதிரி என்னைக்காவது ஒரு நாள் தான் இந்த மாதிரி நான் ஊப்பர் வண்டியில் போவேன். அப்படி நான் போகும்போதெல்லாம் பார்த்துருக்கேன், அந்த டிரைவர்கள் எல்லாம் ரொம்ப டயர்டாக அப்படியே தூக்க கிறக்கத்தோடு இருப்பாங்க, ஒழுங்காகவே நீட்டாகவே இருக்க மாட்டாங்க. ஆனால் இந்த நபர் பார்க்கறதுக்கு ரொம்ப வித்தியாசமாக இருந்தார். அவர் நீட்டாக அந்த ட்ரெஸ் எல்லாம் அயன் பண்ணி ரொம்ப நேர்த்தியாக இருந்தார். அது மட்டும் இல்லை, பார்க்கறதுக்கு ரொம்ப ஆக்டிவாக இருந்தார். இப்படிப்பட்ட ஒருத்தரை நான் இது வரைக்கும் பார்த்தது இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட எனக்கு பேசணும்னு தோணுச்சு. நானே வந்து பேச்சு கொடுத்தேன். சார் என்ன சார் காலையில் சாப்பிட்டீங்களா அப்படின்னு கேட்டேன். ஆமாம் தம்பி, நான் இப்போ தான் என் ஒய்ஃப் கையால் சாப்பிட்டுட்டு இப்போ தான் வந்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னேன் சொன்னார். உடனே நான் சொன்னேன், சார் உன்னை நான் கேட்குறேன், நீங்கள் வந்து தப்பாக எடுத்துக்கக்கூடாது அப்படின்னு சொன்னேன். சொல்லுங்கள் தம்பி என்னார். உங்களை பார்த்தா எனக்கு டிரைவர் மாதிரியே தெரியலையே அப்படின்னு கேட்டேன். உடனே அவரும் ஆமாம் தம்பி, எப்படி கண்டுபிடிச்சிங்கன்னு கேட்டார். இல்லை சார், பெரும்பாலும் நான் இந்த மாதிரி ஓலா உப்பர் டிரைவர்கள்லாம் பார்க்கும்போது அவங்க ரொம்ப டயர்டாக இருப்பாங்க. ஆனால் நீங்கள் அப்படி இல்லை, ரொம்ப நேர்த்தியாக உடை போட்டிருக்கீங்க, அதுவும் அயன் பண்ணி ஷர்ட் போட்டிருக்கீங்க. இது எனக்கு ரொம்ப வியப்பாக இருந்துச்சு, அதனால தான் கேட்டேன் அப்படின்னு சொன்னார். ஆமாம் சார், நான் வந்து கர்நாடகா நீர்வளத்துறையில் ஒரு பெரிய பதவியில் வேலை செஞ்சுட்டு இருந்தேன். இப்போது ரிட்டையர்ட் ஆகிட்டேன். பையன் ஆஸ்திரேலியாவில் செட்டில் ஆகிட்டான், பொண்ணு ஜெர்மனியில் செட்டில் ஆகிட்டா. ஆனால் கொஞ்ச நாள் நாங்கள் என்னுடைய மனைவியும் நாங்கள் ரெண்டு பேருமே அவங்க கூட தான் இருந்தோம். அவங்க கூட இருந்தும் பார்த்துட்டோம். ஆனால் எங்களுக்கு அது செட் ஆகலை. நாங்கள் ரெண்டு பேருமே பிறந்தது பெங்களூரில் தான் பிறந்து வளர்ந்தோம். என்னுடைய மனைவியும் பெங்களூரில் தான் பிறந்து வளர்ந்தா. அதனால் எங்களுக்கு வேறு ஒரு நாடு எனக்கும் செட் ஆகலை, என்னுடைய மனைவிக்கும் செட் ஆகலை. அதனால் நாங்கள் என்னுடைய பையனையும் பொண்ணையும் வெளிநாட்டில் விட்டுட்டு நாங்கள் திரும்பவும் பெங்களூருக்கு வந்துட்டோம். வீட்டிலேயே முடங்கி கிடக்கிறதுக்கு எனக்கு விருப்பமும் இல்லை. அதனால் டைம் பாஸுக்கு காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டை முடிச்சுட்டு மனைவிக்கு மருந்து எல்லாத்தையும் கொடுத்துட்டு அப்படியே வண்டியை எடுத்துகிட்டு ஒரு ஒன்பது மணியிலிருந்து பன்னெண்டு மணி வரைக்கும் கார் ஓட்டுவேன். நிறைய மனிதர்களை நான் பார்ப்பேன், நிறைய பேர்கிட்ட நான் பேசுவேன், நிறைய விஷயங்களையும் தெரிஞ்சுப்பேன். சரியாக ஒரு பத்து முப்பதுக்கு ஒரு காஃபி, கரெக்டாக ஒரு மணிக்கெல்லாம் என்னுடைய வீட்டுக்கு நான் போயிடுவேன். என்னுடைய மனைவி எனக்காக சமைச்சு வச்சுருப்பா. நான் போயிட்டு அந்த சமைச்சு முடிச்சதை சாப்பிட்டுட்டு ஒரு குட்டியாக ஒரு தூக்கத்தையும் போடுவேன். அப்புறம் மாலையில் என்னுடைய மனைவி அழைச்சிக்கிட்டு கொஞ்சம் தூரமாக இருக்கக்கூடிய பார்க்குக்கு நானும் என்னுடைய மனைவியும் ஒரு டிரைவ் போய் அந்த பார்க்கில் ஒரு ரவுண்ட் அடிப்போம். அங்கே என்னுடைய பழைய நண்பர்கள் எல்லாத்தையும் பார்ப்பேன், பேசுவோம். அதுக்கப்புறம் கொஞ்சம் ஸ்நாக்ஸ், எங்களுக்கு பிடிச்ச சில விஷயங்களையும் சாப்பிட்டுட்டு நல்லா அரட்டை அடிப்போம். அப்புறமா வீட்டுக்கு வந்து நானும் என்னுடைய மனைவியும் எங்களுக்கு தேவையான விஷயங்கள் எல்லாத்தையும் சமைச்சிட்டு அதுக்கப்புறமா பசங்க பேரங்க கிட்ட வீடியோ காலில் பேசிட்டு தான் படுக்க போயிடுவோம் அப்படின்னு விஷயத்த சொன்னார்.
எவ்வளவு ஆசீர்வாதமான வாழ்க்கையில் சில பேர் வாழ்க்கை ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். வயசானாலே தனியாக தான் இருக்கணும். இப்படி வயசான காலத்தில் நம்ம குழந்தைங்க நம்மளை விட்டுட்டு தூரமாக இருக்காங்களேன்னு நினச்சி கவலைப்படாமல் வாழ்க்கையை அதன் போக்கிலே வாழும் இந்த நபர்கள் நிச்சயமாக தன்னம்பிக்கையின் நாகயம்தான். இப்படி ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு வராரு. இவரை பற்றி உங்களுடைய வாழ்க்கை உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். இவரை பாராட்டணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு மறக்காமல் இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் சிம்பிளையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.